தினகரன் நாளிதழ் TNPSC group 2 மாதிரி வினாவிடை. டாபிக் பொதுத்தமிழ். தமிழன் என்றோர் இனமுண்டு, தனியே அவர்க்கொரு குணமுண்டு என கூறியவர் ஆப்ஷன் டி நாமக்கல் கவிஞர் ராமலிங்கம் பிள்ளை. தாதுகு சோலைதோறும் சண்பக காடுதோறும் போதவிழ் பொய்கைதோறும் புதுமணத் தடங்கள் தோறும் என்று பாடிய கவிஞர். இந்த வரிகளுக்கு பொருள்: மகரந்தத்தூள் சிந்துகின்ற சோலைதோறும், சண்பக மரம் செறிந்த காடுகள் தோறும், முற்றிய அரும்புகள் முறுக்கு அவிழ்ந்து மலர்கின்ற பொய்கை தோறும், புதுமணல் பரப்புடைய தடாகங்கள் தோறும். இது அதோட மீனிங் என்று பாடிய கவிஞர். இந்த பாடல் இடம்பெற்ற வரிகள் கம்பராமாயணம். இயற்றினது கம்பர். வீருடை செம்மொழி தமிழ்மொழி, உலகம் வேரூன்றிய நாள் முதல் உயிர்மொழி என்று தமிழின் பெருமைகளை பறைசாற்றியவர். Answer option A Pavalareru Perunchithiranar. Perunchithiranar அவர்களோட இயற்பெயர் மாணிக்கம். இவரோட சிறப்பு பெயர் தான் பாவலரேறு. இவர் இயற்றிய நூல்கள் உலகியல் நூறு, பாவியக்கொத்து, நூறாசிரியம், என் சுவை என்பது, மகப்புகுவஞ்சி, பள்ளிப்பறவைகள், பாவியக்கொத்து, கொய்யாக்கனி, கனிச்சாறு. கீழுள்ள சொற்களுள் காரண பெயர்ச்சொல் எது? ஆன்சர் ஆப்ஷன் டி முக்காலி. குன்றேறி என்பதன் இலக்கண குறிப்பு தருக. ஆன்சர் ஆப்ஷன் ஏ ஏழாம் வேற்றுமை தொகை. செயப்பாட்டு வினைத்தொடரை கண்டறிக. ஆன்சர் ஆப்ஷன் சி உலகத் தமிழ் மாநாடு குடியரசுத் தலைவரால் தொடங்கி வைக்கப் பெற்றது. பிழை நீக்கி எழுதுக. கண்டதை கூறவே. ஆன்சர் ஆப்ஷன் டி கண்டதனை கூறவே. நீர், நீவீர், நீங்கள் ஆகியன டேஷ் பெயர்கள். ஆன்சர் ஆப்ஷன் சி முன்னிலை பன்மை. ஓ என்ற ஓரெழுத்து ஒரு மொழியின் பொருள். ஆன்சர் ஆப்ஷன் சி மகிழ்ச்சி. அன்பல் அடிநா முடிவுற டேஷ் வரும். ஆன்சர் ஆப்ஷன் ஏ த ந. அன்பல் அடினா முடிவுற த ந வரும். இது வந்து ஒரு நன்னூல் சூத்திரம். அது மீனிங் என்னென்னா, மேல்வாய்ப்பல்லோட அடியை நாவின் நுனி பொருந்த தகரமும் நகரமும் பிறக்கும் என்பதுதான் இதோட பொருள். வயிற்றுக்கும் என்பதில் வரும் உம்மை. ஆன்சர் ஆப்ஷன் பி எண்ணும்மை. வெண்பாவிற்குரிய ஓசை. ஆன்சர் ஆப்ஷன் பி செப்பல் ஓசை. அகவலோசை ஆசிரியப்பாவுக்குரியது. தூங்கலோசை வஞ்சிப்பாவுக்குரியது. துள்ளலோசை கலிப்பாவிற்கு உரியது. கார்காலத்திற்குரிய மாதங்கள். ஆன்சர் ஆப்ஷன் சி ஆவணி புரட்டாசி. ஐந்திணை ஐம்பால் ஐம்புலம் ஐம்பொறி டேஷ் இவையாகும். ஆன்சர் ஆப்ஷன் சி தொகை சொற்கள். தேன்மொழி கட்டுரை எழுதிலள் இது டேஷ் தொடராகும். ஆன்சர் ஆப்ஷன் பி எதிர்மறை தொடர். நெக்ஸ்ட் டாபிக் பொருளாதாரம்லேருந்து கொஸ்டின்ஸ் பார்ப்போம். பின் வருவனவற்றில் எது திட்டமல்லாத செலவினத்தின் கீழ் வருகிறது?
ஆன்சர் ஆப்ஷன் டி 1, 2, 3 மற்றும் 4. அதாவது மானியங்கள், வட்டி செலுத்துதல், பாதுகாப்பு செலவு, முந்தைய திட்டங்களில் உருவாக்கப்பட்ட உள்கட்டமைப்புக்கான பராமரிப்பு செலவு. கீழ்கண்டவற்றில் வருமான வரி வசூல் என்பது எந்த வரவு செலவு திட்டத்தின் பகுதியாகும்? ஆன்சர் ஆப்ஷன் ஏ வருவாய் வரவு செலவு திட்டம். இந்தியாவில் பொருளாதார ஆய்வு ஒவ்வொரு ஆண்டும் அதிகாரப்பூர்வமாக வெளியிடப்படுகிறது. ஆன்சர் ஆப்ஷன் சி நிதி அமைச்சகம், இந்திய அரசு. வட்டி செலுத்துதல் முதன்மை பற்றாக்குறையுடன் சேர்க்கப்பட்டால் அது எதற்கு சமமானதாகும்? ஆன்சர் ஆப்ஷன் டி வருவாய் பற்றாக்குறை. டேஷ் என்பது மொத்த வரவுகளுக்கும் மொத்த செலவினத்திற்கும் உள்ள வித்தியாசம். ஆன்சர் ஆப்ஷன் பி பட்ஜெட் பற்றாக்குறை. இந்திய அரசாங்கத்தின் பட்ஜெட்டில் நிதி பற்றாக்குறை வட்டி செலுத்துதல் நீங்கலாக. ஆன்சர் ஆப்ஷன் டி முதன்மை பற்றாக்குறை. நிதி பற்றாக்குறை எதை குறிக்கிறது? ஆன்சர் ஆப்ஷன் ஏ மொத்த செலவு வருவாய் ரசீதுகள் ப்ளஸ் கடன்களின் மீட்பு ப்ளஸ் முதலீட்டு விலக்கிலிருந்து பெறப்பட்ட ரசீதுகள். மத்திய அரசின் வரவு செலவு திட்டத்தின் நடப்பு கணக்கில் மிகப்பெரிய செலவினம் எது? ஆப்ஷன் சி வட்டி செலுத்துதல். சமீப வருடங்களில் யூனியன் பட்ஜெட்டில் பொது செலவினத்தின் மிகப்பெரிய பொருளாக உள்ளது எது? ஆப்ஷன் பி வட்டி செலுத்துதல். பின் வருவனவற்றில் எது அரசாங்கத்தில் பற்றாக்குறையின் மிக பெரிய பங்கை உருவாக்குகிறது? நிதி பற்றாக்குறை. பின்வரும் எந்த பற்றாக்குறை இந்திய அரசின் மொத்த பற்றாக்குறைக்கு பெரும் பங்களிப்பை அளிக்கிறது? ஆன்சர் ஆப்ஷன் சி நிதி பற்றாக்குறை. இந்தியாவில் யூனியன் பட்ஜெட்டில் பின் வருவனவற்றில் எது மிக பெரிய பங்கு வகிக்கிறது? ஆப்ஷன் சி வருவாய் செலவு. பொருளாதாரத்தில் பற்றாக்குறை நிதியளிப்பின் விளைவு என்ன? ஆன்சர் ஆப்ஷன் சி பண விநியோகத்தில் அதிகரிப்பு. பின் வருவனவற்றை கவனியுங்கள். இவற்றில் எது உள்கடனின் கூறுகள்? ஆன்சர் ஆப்ஷன் டி 1, 2 மற்றும் 3. சந்தைக்கடன், கருவூல பில்கள், ரிசர்வ் வங்கிக்கு வழங்கப்பட்ட சிறப்பு பத்திரங்கள். இந்திய பொது நிதியை பற்றிய குறிப்புடன் பின்வரும் அறிக்கைகளை கவனியுங்கள். ஆன்சர் ஆப்ஷன் சி 2, 3 மற்றும் 4. தொடர்ந்து அதிக கடன் வாங்குவது உண்மையான வட்டி விகிதங்களை பொருளாதாரத்தில் அதிகமாக வைத்துள்ளது. சமீபத்திய ஆண்டுகளில் மொத்த உள்நாட்டு உற்பத்தியின் நிதி பற்றாக்குறையின் விகிதத்தின் மேல்நோக்கிய போக்கு தனியார் முதலீட்டில் பாதகமான விளைவை ஏற்படுத்துகிறது. வட்டி செலுத்துதல் என்பது மத்திய அரசின் திட்டமில்லா வருவாய் செலவினத்தின் ஒற்றை பெரிய அங்கமாகும். ஒரு நாடு கடனில் இருப்பதை. ஆன்சர் ஆப்ஷன் ஏ நிலுவையிலுள்ள கடன்களுக்கு வட்டி செலுத்த கடன் வாங்க வேண்டும். மத்திய பட்ஜெட்டில் நிதி பற்றாக்குறையின் பெரும்பகுதி எவற்றால் நிரப்பப்படுகிறது? ஆன்சர் ஆப்ஷன் டி காகித பணம் அச்சிடுதல். வருவாய் பற்றாக்குறையுடன் ஒப்பிடுகையில் நிதி பற்றாக்குறை எப்போதும் டேஷ் இருக்கும், அதிகம் இருக்கும். பட்ஜெட் 2024-25இல் மதிப்பிடப்பட்ட சமூகத்துறை செலவு என்ன? ஆப்ஷன் சி 1.38 லட்சம் கோடி. யூனியன் பட்ஜெட்டின் வருவாய் கணக்கில் பின் வருவனவற்றில் எது சேர்க்கப்படவில்லை? ஆப்ஷன் டி சிறு சேமிப்பு.